ஆப்பிரிக்காவில் நூத்தி ஐம்பத்தி ஐந்து தீவுகளை கொண்ட ஒரு அழகான தீவு நாடுதான் seychelles. கிரானைட் பாறைகளை கொண்ட உலகின் ஒரே கடல் தீவு மற்றும் பவளத்தீவுகள் சேஷியல் நாட்டில தான் இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழுற சேஷியல் நாட்டுல பெரும்பாலான மக்கள் இந்நாட்டின் மகே என்கின்ற தீவுல தான் வசிக்கிறாங்க. மேலும் இந்த தீவுல தான் இந்நாட்டின் மிகப்பெரிய சிகரமான மொர்னே சேஷியலாய்ஸ் என்கின்ற மலையும் அமைஞ்சிருக்கு. மற்றும் இந்த நாட்டோட தலைநகரமான விக்டோரியா நகரமும் அமைஞ்சிருக்கு. உலகின் மிக சிறிய தலைநகரமான இந்த நகரத்தை சில மணி நேரங்களிலேயே சுத்தி பார்த்துடலாம். இந்த நாட்டோட பணத்தை சேஷியலாய்ஸ் ரூபீஸ்னு அழைக்கிறாங்க. சேஷியலாய்ஸ் கிரியோல், ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு என மூன்று அதிகாரப்பூர்வ மொழிகளை கொண்ட இந்நாட்டில் பெரும்பாலான மக்கள் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுபவர்களாக இருக்காங்க. தற்போது சேஷியல் நாட்டில் வசிக்கும் அனைத்து மக்களுக்கும் சேஷியல் தாய்நாடு கிடையாது. இந்நாட்டில் வசிக்கும் அனைத்து மக்களும் ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆசிய நாடுகளை தாய்நாடாக கொண்டவங்க. அழகான கடற்கரைகளுக்கு புகழ்பெற்ற நாடு சேஷியல். இந்திய பெருங்கடலின் முதல் தேசிய பூங்கா செயின்ட் அனே மரேன் தேசிய பூங்கா. இது சேஷியல் நாட்டுல தான் இருக்கு. தமிழ்ல ரெட்டை தேங்காய் மரம்னு சொல்லக்கூடிய ராட்சத கொக்கோடிமர் பழ பனை மரங்கள் இந்த நாட்டோட வித்தியாசமான தாவரங்களை கொண்ட வள்ளிடிமை தேசிய பூங்காவுல காணப்படுது. உலகின் மிகப்பெரிய ஆமைகளை பார்க்க விரும்புபவர்கள் இந்த நாட்டோட அல்டாப்ரா அட்டால் என்கின்ற இடத்துக்கு போங்க. ஏன்னா உலகத்தோட மிகப்பெரிய ஆமைகள் இந்த இடத்துல தான் இருக்கு.